முருக பக்தர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்று முருகன் உங்களுக்கு சொல்ல விரும்பும் ஒரு முக்கியமான செய்தி ஒன்று உள்ளது. இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இது உங்கள் மனதுக்கு ஒரு நிம்மதி, உங்க வாழ்க்கைக்கு ஒரு திசை காட்டக்கூடிய வழி. முருகன் என்று சொல்கிறார், நீ எத்தனை தடவைகள் தோல்வியடைந்தாலும், நீ எத்தனை தடவைகள் மனம் உடைந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்கு தேவையான நேரத்தில் உனக்கு உரியதை நிச்சயம் தருவேன். இப்போது உன் மனதில் இருக்கும் கவலை என்னவாக இருந்தாலும் அதை முழுமையாக என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் அதை கவனித்துக் கொள்கிறேன். நீ இப்போது நம்பிக்கையை இழந்திருந்தாயானால் நீ வெற்றி பெறும் தருணத்திற்கு முன் நிகழக்கூடிய சோதனை அது. நீ இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் முயற்சியையும் உன் நல்ல மனதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். மற்றவர்கள் என்னை மதிக்காமல் இருந்தால் என்ன? முருகன் நான் உன் நம்பிக்கையை மதிக்கிறேன் அல்லவா? அதுதான் உனக்கு பெரிய பலம். வேல்முருகனின் அருள் என்பது ஒரு ஒளி மாதிரி. அது இருளை நீக்கும். ஆனால் அதற்காக நீ அந்த ஒளியை ஏற்ற வேண்டும். அது என்ன தெரியுமா? உன் நம்பிக்கை, உன் சிந்தனை, உன் நல்ல செயல். இன்று நீ ஒரு நல்ல செயல் செய், ஒருவருக்கு உதவி செய், அல்லது முரு அல்லது என்னை நினைத்து ஒரு ஜெபம் செய். ஓம் சரவணபவா என்று அந்த ஒளி உன் வாழ்க்கையில் நிம்மதியையும் சக்தியையும் உண்டாக்கும். ஆகவே இன்று நான் உனக்கு சொல்ல வந்த செய்தி ஒன்றுதான். நீ எதற்கும் பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். கவலை எதற்கு? உன் வாழ்க்கையில் வந்திருக்கும் குழப்பங்களும் அழுத்தங்களும் முடிவில்லாத நிலைகளும் எல்லாமே கூடிய விரைவில், அதாவது கூடிய விரைவில் முடிவடைய போகிறது. நீ உன் மனதை உறுதியாக வைத்துக்கொள். வேல்முருகனின் அருள் உன் வாழ்வில் ஒளி பாயட்டும். இந்த வேல்முருகனின் அருள் உன் வாழ்வில் ஒளியை பரவவிடட்டும். இந்த செய்தி உனக்குள் ஒரு நம்பிக்கை கொடுத்திருந்தால் ஓம் சரவணபவ என்று கமெண்ட் செய். இன்னும் பல முருகன் வாக்குகளை நாள்தோறும் கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. வேல்முருகன் அருள் உங்களை எல்லா திசையிலும் காக்கட்டும். ஓம் சரவணபவா. நன்றி.